வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இலங்கையில் ஆட்சி கவிழ்ப்பை முன்னெடுப்பதற்காக மே 9 காலிமுகத்திடல் போராட்டத்துக்கு வழிவகுத்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று தினம் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மே 9 தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 2 வருடங்கள் பூர்த்தியாகின்றது. போராட்டத்தை விட அதனை முன்னெடுத்தவர்கள் பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்படுகின்றார்கள். போராட்டத்தில் காயமடைந்தவர்கள் இன்னும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சொத்துக்கள், வாகனங்கள் என்பன சேதப்படுத்தப்பட்டன. இந்த நாட்டில் சுயலாப தேவைக்காக ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்துகின்றனர். நாட்டு மக்கள் புத்திசாலிகள். எனவே போலி வாக்குறுதிகளை வழங்கி அரசியல் லாபம் தேடுகின்றவர்களிடம் ஏமாற மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். உடனடி வாகன இறக்குமதி தொடர்பான பொய்யான வதந்திகளை கண்டிக்கும் அதேவேளை இலகுரக வாகனங்கள் உட்பட எந்த ஒரு வாகனமும் நடப்பு வருடத்திலோ அல்லது தேர்தலுக்கு முன்னதாகவோ இறக்குமதி செய்யப்படக்கூடாது என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. குறித்த தீர்மானமானது நேற்றைய தினம் நிதி ராஜாங்க அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் பிரசாத் பிரியங்கா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், வாகன இறக்குமதிக்கே குறைந்தது இன்னும் ஒரு வருடமாவது ஆகும். இருப்பினும் இறக்குமதியை மீண்டும் தொடங்கும் போது பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் முதன்மையான சுற்றுலா நோக்கங்களுக்காக இறக்குமதி செய்யப்படும். முதல் தொகுதியாக இருக்கும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் மூலம் பிரத்யேகமாக இறக்குமதி செய்யப்படும். இந்த நிலையில் அதிகபட்ச இறக்குமதி நேரம் ஒரு மாதத்துடனாவது முதன்மையாக மின்சார வாகனங்கள் இறக்குமதி செய்வதை மையமாக கொண்டுள்ளது. இருப்பினும் எரிபொருளில் இயங்கும் வாகனங்கள் அவற்றில் சேர்க்கப்படும். அத்தோடு வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது இறக்குமதியாளர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரியை குறைப்பது தொடர்பாகவும் ராஜாங்க அமைச்சருடன் கலந்துரையாடினோம் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்த அறிக்கை கிடைத்தவுடன் 4 கட்டங்களாக வாகன இறக்குமதியை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது குடியுரிமை விவகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தால் அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி சட்டவிரோதமானது என அறிவிக்கப்பட்டு பதவி இழந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே மீண்டும் அரசியல் களத்துக்கு வருவதற்கான தனது உறுதியை வெளிப்படுத்தியுள்ளார். நேற்றைய தினம் அவர் நடத்திய ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
நான் நாட்டை விட்டு வெளியேற மாட்டேன். நான் மீண்டும் அரசியலுக்கு வருவேன். நான் நாட்டை விட்டு வெளியேற மாட்டேன். நான் சட்டத்தை மதிக்கின்றேன். இருப்பினும் நான் குற்றமற்றவள் என்பதை நிரூபிப்பேன் என்று உறுதியளித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் பெண்களுக்கு மரியாதை வழங்குவதில்லை என்றும் கமகே குற்றம் சாட்டினார். நான் எப்போதும் அதிபரை ஆதரவிப்பேன். ரணில் விக்ரமசிங்க மற்றவர்கள் மறைந்திருந்த போது இந்த நாட்டை கைப்பற்றினார். நான் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வருவேன் என்று தெரிவித்தார். கனடாவில் மாகாண நியமன திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட புலம்பெயர் பணி அனுமதி வழங்குதலுக்கு தற்காலிக குடியுரிமை அந்தஸ்தை நீடிப்பதற்கான கோரிக்கைக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைச்சர் மார்க் மில்லர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். நாட்டின் நிலையான வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு ஆதரவளிக்கும் முகமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த தற்காலிக நடவடிக்கையானது கனடாவின் மானிடோபா மாகாணத்தினால் முதலில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த மாகாணத்தில் அடையாளம் காணப்பட்ட 6700 தற்காலிக பணியாளர்களை மாகாண நியமன திட்டத்துக்கு விண்ணப்பங்களை மாகாணம் செயல்படுத்தும் போது தொடர்ந்து பணிபுரிய அனுமதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் 2 ஆண்டுகளுக்குள் தகுதியான புலம்பெயர்ந்தோர் என அடையாளம் காணப்படும் பட்சத்தில் அதிகாரப்பூர்வ நியமனத்தை பெற்று இறுதியில் நிரந்தர குடியிருப்பாளர்களாக மாறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களாக இருப்பவர்களின் சதவீதத்தை குறைக்கும் அதே வேளையில் நிரந்தர குடியேற்றத்தை உறுதிப்படுத்த குடிவரவு அகதிகள் மற்றும் குடி உரிமை அமைப்பு கனடா உறுதி போட்டுள்ளது. இந்த நடவடிக்கை மானிடோபா மாகாணத்துக்கு பொருந்தும் எனவும் தற்போதைய தற்காலிக குடியிருப்பாளர்களில் பெரும்பகுதியை நிரந்தர குடியிருப்புக்கு மாற்றுவதற்கும் அவர்களின் தொழிலாளர் சந்தை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கும் பிற மாகாணங்களுக்கு மற்றும் பிரதேசங்களுடன் விருப்பங்களை ஆராய RCC நடவடிக்கை மேற்கொள்ளும் எனவும் கூறப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பத்திரமுள்ள நெலுமாவத்தையில் ஜெயந்திபுரவில் அதிநவீன தேர்தல் அலுவலகத்தில் இன்று திறந்து வைத்துள்ளது. முன்னாள் சபாநாயகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சமல் ராஜபக்ஷ இன்று வெள்ளிக்கிழமை காலை அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொகுதிகள் மட்டத்திலும் ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு அலுவலகங்கள் திறக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பரந்த பிரச்சார பொறிமுறை தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சி தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பஷீர் ராஜபக்ஷ உள்ளிட்ட பெருந்திரளான மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கீழ்மட்டத்திலிருந்து பலப்படுத்தும் புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பஷீர் ராஜபக்ஷவிற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. எதிர்கால அரசியல் விவகாரங்கள் தொடர்பாக இருவருக்கும் இடையிலான ஆறாம் சுற்று பேச்சுவார்த்தை இதுவாகும். கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு அறிவிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்திருந்தது. இதற்கு முன்னரும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்ற போதிலும் சில கலந்துரையாடல்கள் இணக்கப்பாடு இன்றி நிறைவடைந்தன. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தலை நடத்த வேண்டும் என பஷீர் ராஜபக்ஷ தொடர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறி வருகின்றார். என்றாலும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடைபெறும் என பசிலிடம் திட்டவட்டமாக கூறிவிட்டார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தப்பட வேண்டும் என்றாலும் இவர்கள் இருவரும் தங்களை பிரபல்யப்படுத்திக் கொள்ளவும் மக்கள் மத்தியில் தங்களின் கட்சிகள் மற்றும் மீண்டும் செல்வாக்கு உயர்த்தும் நோக்கத்திலேயே இவ்வாறு அடிக்கடி சந்தித்து எதிர்ப்பு வெளியிடுவதும் ஆதரவு வெளியிடுவதுமாக இருக்கின்றனர் என அரசியல் விமர்சகர்கள் விமர்சிக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தலுக்காக ஏனைய அரசியல் கட்சிகள் வகுக்கும் வியூகங்களை குழப்பம் தொடர் நாடகம் என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வரை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று நேற்று தினம் அறிவித்த பின்னரும் அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுத் தேர்தலை நடத்த வேண்டும் என்று விரும்புவதாக Colombo இலிருந்து வெளிவரும் டெய்லி மிரர் ஆங்கில செய்தி இணையதளம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை நாடாளுமன்ற தேர்தலை விரும்புவதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அரசியல் யாப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு முடிவதற்குள் நடத்தப்பட வேண்டும். அதன் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை ranilwickramasinge ஜனாதிபதி தேர்தலை நடத்த முற்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவர் நேற்று தினம் Colombo இல் கருத்து வெளியிட்டிருந்தார். தேர்தல்கள் ஆணைக்குழு தகவல்களின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலை இந்த ஆண்டு நடத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. சில சமயங்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலை கலைத்து காபந்து அரசாங்கம் ஒன்றை அமைத்துவிட்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் யோசனை ஒன்றை ரணில் வைத்திருப்பதாகவும் உயர்மட்ட தகவல்கள் சொல்லுகின்றன. இந்த நிலையில் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருந்தது. இதேவேளை ஜூலை மாத இறுதியில் இருந்து ஆகஸ்ட் மாத முற்பகுதிக்குள் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake சொல்லியிருந்தார். இலங்கை ஒற்றையாட்சி அரசியல் யாப்பின் 1981ஆம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் இலக்கம் 5 விதிகளின்படி குறிப்பிட்ட கால எல்லைக்குள் வேட்புமனுக்கள் கோரப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எதிராக கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வரும் சூழ்ச்சிகளையும் நிர்வாக அடக்குமுறைகளையும் கண்டித்து தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ் மக்கள் முன்னெடுத்து வருகின்ற தொடர் போராட்டம் 46வது நாளாக இன்றும் தீர்வின்றி தொடர்கின்றது. சில அரசியல்வாதிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் பிரதேச செயலகத்தின் மீது நிர்வாக அடக்குமுறைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதன் காரணமாக குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதி தமிழ் மக்கள் போராட்டத்தை ஆரம்பித்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நரகத்தில் வீழ்ந்த நாட்டை மீட்க முடியும் என்ற நம்பிக்கை தமக்கு இருந்ததாலேயே ஆட்சியை கைப்பற்றியதாக ஜனாதிபதி ranilwickramasinge தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் விசேட உரையாற்றிய போது இதனை சொன்னார். கடினமான நேரத்தில் பொருளாதாரத்தை நாட்டையும் கட்டியெழுப்பதற்காக சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். இந்த நிபந்தனையின்றி ஆட்சியை பொறுப்பேற்றிருந்தேன். அச்சமின்றி நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. இதன்படி இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி 3% இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிதி நிறுவனங்கள் பொருளாதார வளர்ச்சி தொடர்பாக முன்னறிவிப்புகளை வெளியிட்டிருந்தன. புலம்பெயர் தொழிலாளர்கள் நாட்டுக்கு அனுப்பும் பணம் அதிகரித்திருக்குது. நாட்டின் பணவீக்கம் தற்போது 1.5% குறைந்துள்ளது. அத்துடன் கடந்த ஆண்டு வட்டி விகிதங்களுடன் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் கடந்த ஆண்டு வட்டி விகிதங்களும் குறைக்கப்பட்டுள்ளன. அந்நிய செலவாணி கையிருப்பு $5 பில்லியன் மேல் அதிகரித்திருக்கு. சவாலான கடினமான அத்துடன் சரியான பாதையை பின்பற்றியதன் காரணமாகவே இந்த நிலைமையை அடைய முடிந்ததாக ஜனாதிபதி ranilwickramasinge குறிப்பிட்டார். நரகத்தில் விழுந்த நாட்டை மீட்க முடியும் என்ற நம்பிக்கை தனக்கு இருந்ததாலேயே ஆட்சியை கைப்பற்றியதாக ஜனாதிபதி ranilwickramasinge மீண்டும் தெரிவித்திருந்தார். இத்துடன் இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.